அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரயில்வே கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக். இதிலிருந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரயில்வே எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. ஸோ இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிரிக்கெட், ஃபுட்பால், ஹாக்கி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டென்னிஸ், ஸோ மற்ற என்னென்ன கேம்ஸ் இருக்கோ அதுலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பேசிஸில் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்குறாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். தெரியாத வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து எல்லாருமே கிரிக்கெட் வந்து ஆர்வமாக பார்ப்பீங்க. ஸோ கிரிக்கெட்டை பற்றி கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலும் ஆர்வமாக பார்ப்பீங்க, ஃபுட்பாலை பற்றி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு எங்கே படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ் ஒலிம்பிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏஷியன் கேம்ஸ், ஆசிய விளையாட்டு போட்டிகள், அதை நல்லா படிச்சுக்கோங்க. காமன்வெல்த் கேம்ஸ், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய டைம் வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் அப்படின்ட்டு ஒன்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் எடிஷன் கடைசியாக வந்து எங்கே நடந்தது அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் தான் நடந்தது. ஸோ ஒரு நாலு சிட்டியில் நடந்தது. ஓகேங்களா? சென்னை, திருச்சி, கோவை, மதுரை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இடத்துல நாலு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து யார் வாங்கினாங்கன்னா ஸோ மகாராஷ்டிரா, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, மூணாவது வந்து யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ கேலோ இந்தியா யூத் கேம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். அதில் இது வரைக்கும் ரயில்வேல கொஸ்டின் கேட்டது கிடையாது. இருந்தாலும் இந்த வாட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து OLYMPIC. ஓகேங்களா? The winter Olympic Games came into being in dash. குளிர்கால OLYMPIC போட்டிகள் எப்போது தொடங்கின அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று வகை இருக்கு. ஓகேங்களா? சம்மர் OLYMPIC அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன OLYMPIC? Summer Olympic. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின்டர் OLYMPIC அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரா OLYMPIC அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சம்மர் OLYMPIC அப்படின்னா கோடைக்கால OLYMPIC. இது எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஸோ தொண்ணூத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் OLYMPIC எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த பேரா OLYMPIC அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கான விளையாட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரா OLYMPIC அப்படின்னு சொல்லுவாங்க. இது எக்ஸாக்டா ஸ்டார்ட் பண்ணது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டா ஸ்டார்ட் பண்ணது வந்து எப்போ, இரண்டாம் உலக போர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இங்கே உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த குளிர்கால OLYMPIC போட்டிகள் எப்போது தொடங்கின அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ எங்கே தொடங்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடங்குனது. ஓகேவா? பிரான்ஸ்ல வந்து சார்மினாக்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடங்கினாங்க. ஸோ இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரான்ஸ் பாரிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா வந்து ஸோ OLYMPIC வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நடக்க போகுது. ஓகேங்களா?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்மினாக்ஸ் அப்படின்னு வந்து ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிர்கால OLYMPIC வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா தொடங்கினாங்க. ஓகேங்களா? எப்போ சார்மினாக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பிரான்ஸ்ல. ஆனா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க கொண்டா இது பண்ண போறாங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸோ பாரிஸ் பிரான்ஸ், எங்க பாரிஸ் பிரான்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த வின்டர் ஒலிம்பிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்க போகிறது. ஓகேவா? இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அதே மாதிரி ஒலிம்பிக்ஸ் ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கண்டக்ட் பண்றாங்க. இது கூட சிம்பிளா சில நேரங்கள்ல ஸோ கொஸ்டின்ஸ் கேட்டு விட்டுறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. In which year gymnastic was included in modern Olympic Games? ஓகேங்களா? எந்த ஆண்டு ஜிம்னாஸ்டிக் போட்டி நவீன OLYMPIC விளையாட்டுகளில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. இது அந்த ஜிம்னாஸ்டிக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் OLYMPIC எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ அப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கேமை பொறுத்த வரைக்கும் அப்போ ஃபர்ஸ்ட் OLYMPIC எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரீஸ் ஏத்தென்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. So when did India continuously take part in the Olympic Games அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சம்மர் OLYMPIC எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னேன், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக்ல யாருமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா கலந்துக்க மாட்டாங்க. ஓகேவா? இந்த செகண்ட் OLYMPIC ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆங்கிலோ இந்தியன் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துப்பார். இந்தியாவின் சார்பாக ஒரு ஆங்கிலோ இந்தியன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. எப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ஒரு ஏழு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து இந்தியன் OLYMPIC அசோசியேஷன் என்ன பண்ணாங்கன்னா ஃபார்ம் பண்ணாங்க. அதனுடைய தலைமையகம் எங்க இருக்குன்னா நியூ டெல்லியில் இருக்கு. அதனுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்னா வந்து பி டி உஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஓகேவா? நீங்க கொஸ்டின் கேட்டுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா ஃபர்ஸ்ட் எப்போ கலந்துக்குச்சுன்னு கேட்டாங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்தியா சார்பாக. ஓகே, இந்தியா கண்டினியூஸா எப்ப இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இங்க கொஸ்டின் கேட்டுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் கேட்டிருக்காங்க. தொடர்ந்து OLYMPIC போட்டிகளில் எப்போது எப்போ இருந்து பங்கு இருக்குது அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதே மாதிரி இதையும் குறிச்சு வச்சுக்கோங்க, இந்தியன் OLYMPIC அசோசியேஷன். ஓகேங்களா? இந்திய OLYMPIC சங்கம் இது வந்து எந்த வருஷம் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அதனுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பி டி உஷா. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க. Who among the following has won maximum medals in Olympics? பின்வருபவர்களில் ஒலிம்பிக்கில் அதிக பதக்கங்களை வென்றவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க.
ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின், அதே மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான பர்சன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? யார் அப்படின்னா மைக்கேல் பெல்ப்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? மைக்கேல் பெல்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா வந்து அமெரிக்கா நாட்டை சார்ந்தவர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு கோல்டு மெடலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்னா வின் பண்ணியிருக்கிறார். ஓகேங்களா? இருபத்தி எட்டு கோல்டு மெடல் இன் ஒலிம்பிக்ஸ், இண்டிவிஜுவலாகவும் சரி டீமாகவும் சரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்விம்மிங்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து famous, greatest of all time அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, கோட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த பட்டப்பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு இருக்குது. ஓகேங்களா? இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் ஃபிஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? ஃப்ளையிங் ஃபிஷ், பறக்கும் மீன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பட்டப்பேராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? So who among the following has won maximum medals in Olympics அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னா மைக்கேல் பெல்ப்ஸ். ஸோ எவ்வளோ அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தெட்டு வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க, in which Olympic Games did Milkha Singh finish fourth in the four hundred meter running field? ஓகேங்களா? So final. Okay, so எந்த OLYMPIC போட்டிகளில் மில்கா சிங் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் இறுதிப் போட்டியில் நான்காவது இடத்தை பிடித்தார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மில்கா சிங் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பர்சன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளையிங் சீக் அப்படின்னு சொல்லுவாங்க, பறக்கும் சீக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படமே வந்திருக்கு. ஓகேங்களா? பாக் மில்கா பாக் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தன்னுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒளிவு மறைவும் இன்றி டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நல்லதுக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாடுபட்டவர் யார் அப்படின்னா வந்து மில்கா சிங். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோம் OLYMPIC கேம்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து ஸோ ஃபோர்த் பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி ரோம் OLYMPIC கேம்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவருடைய பட்டப்பெயர் அடிக்கடி கேட்குறாங்க, பறக்கும் சீக்கியர், ஃபிளையிங் சீக் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாருன்னா மில்கா சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ ஆறாவது கொஸ்டின் பாருங்க, in which year did India first participate in the Olympic Games? எந்த ஆண்டு இந்தியா முதலில் OLYMPIC போட்டிகளில் பங்கேற்றது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆங்கிலோ இந்தியன் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாரு. அவருடைய பேரை வந்து இன்னைக்கு கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷனல் OLYMPIC கமிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து OLYMPIC கேம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்றாங்க. ஸோ இன்டர்நேஷனல் OLYMPIC கேம்ஸுடைய இப்போதைய தலைவர் யாரு? இந்த இன்டர்நேஷனல் OLYMPIC கேம்ஸுடைய இன்டர்நேஷனல் OLYMPIC கமிட்டியுடைய தற்போதைய தலைமையகம் எங்க இருக்கு, அதே மாதிரி அதனுடைய தலைவர் யார் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமன்வெல்த் கேம்ஸ். ஓகேங்களா? காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் நேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்ச நாடுகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் எந்தெந்த நாட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சாங்களோ அந்தந்த நாடுகள் மட்டும் விளையாடக்கூடிய ஒரு கேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கனடாவில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காமன்வெல்த் கேம்ஸ் நடந்தது.
எங்க நடந்ததுன்னா பிர்மிங்காம் அப்படின்ற ஒரு இடத்துல நடந்தது. பிர்மிங்காம் எங்க இருக்கு அப்படின்னா வந்து இங்கிலாந்துல இருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸ் எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆஸ்திரேலியால வந்து பார்த்தீங்கன்னா விக்டோரியா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஓகேவா? ஸோ அதை பத்தி கொஸ்டின் பார்ப்போம். ஸோ அப்போ காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னா வந்து என்னது? பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்ச நாடுகள் மட்டுமே விளையாடக்கூடிய கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ ஏழாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following countries hosted the first Commonwealth Games in nineteen thirty? ஓகேங்களா? பின்வரும் நாடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதல் காமன்வெல்த் விளையாட்டுகளை நடத்திய நாடு எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ கனடா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அப்போ ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? C, Canada. Next எட்டாவது கொஸ்டின் பாருங்க. So which nation has hosted the Commonwealth Games five times? Commonwealth விளையாட்டு போட்டிகளை ஐந்து முறை நடத்திய நாடு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆஸ்திரேலியா. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வந்து பார்த்தீங்கன்னா யார் தான் வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்கன்னா ஆஸ்திரேலியா. எந்த இடம் அப்படின்னா வந்து விக்டோரியா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா வந்து ஸோ ஹோஸ்ட் பண்ண போறாங்க. ஓகேவா? அப்போ எட்டாவது கேன்சர் என்னது? ஏ ஆஸ்திரேலியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஏஷியன் கேம்ஸ். ஸோ காமன்வெல்த் கேம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியா சார்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யாருன்னா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, மெடல் வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை மட்டும் என்ன பண்ணிக்கோங்கன்னா வந்து எழுதி வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ OLYMPIC கேம்ஸ் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபது ஒலிம்பிக்ஸே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது. அதை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். அதே மாதிரி வந்து காமன்வெல்த் கேம்ஸை பத்தி கடைசியாக தனியாக ஒரு செஷன் போடலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு கொஸ்டின் டிஸ்கஷன் பண்ணலாம், தனியாக ஒரு செஷனே வந்து பார்த்தா பார்ப்போம். ஓகேவா? ஏஷியன் கேம்ஸ் தனியாக பார்த்துருவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் இதை வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் கேம்ஸ். ஏஷியன் கேம்ஸ்னா ஒன்றும் கிடையாதுங்க, ஆசிய கண்டத்தில் உள்ள நாடுகள் மட்டும் விளையாடக்கூடிய விளையாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் கேம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நியூ டெல்லியில் நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஏஷியன் கேம்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆசிய நாடுகள் மட்டுமே விளையாடக்கூடியது. ஓகேவா? இப்போ ஏஷியன் கேம்ஸும் சரி, காமன்வெல்த் கேம்ஸும் சரி, OLYMPIC கேம்ஸும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலு வருஷம் இடைவெளியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமுக்கும் இன்னொரு கேமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி எவ்வளோ வருஷம் அப்படின்னா நாலு வருஷம் தான். ஓகேங்களா? அதாவது ஒரு ஒலிம்பிக்லேருந்து இன்னொரு OLYMPIC நாலு வருஷம், ஒரு காமன்வெல்த் கேம்ஸ்க்கும் இன்னொரு காமன்வெல்த் கேம்ஸ்க்கும் நாலு வருஷம், ஒரு ஏஷியன் கேம்ஸ்க்கும் இன்னொரு ஏஷியன் கேம்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாலு வருஷம் இருக்கும். இதுவும் ரிப்பீட்டடாக என்ன பண்றாங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஏஷியன் கேம்ஸ் ஸோ ஃபர்ஸ்ட் எங்க தொடங்கினாங்கன்னா இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல வந்து தொடங்கினாங்க. ஓகேவா? இப்போ கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏஷியன் கேம்ஸ். ஓகேவா? Two thousand twenty two Asian Games to be held at dash. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆசிய விளையாட்டு போட்டிகள் எங்கு நடைபெற்றன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏஷியன் கேம்ஸ் எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஹோங்சு அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. இந்த ஹோங்சு அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சைனால இருக்கு. எங்க இருக்கு? சைனால. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின், கண்டிப்பா இந்த ரயில்வே எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்பாங்க.
ஏன் அப்படின்னா ஸோ லாஸ்ட் இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நடந்தது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருந்தாலும் லாஸ்ட் இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தே முடிஞ்சது. ஸோ இது எத்தனாவது எடிஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது எடிஷன். இருபதாவது எடிஷன் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான்ல வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. எங்க? ஜப்பான்ல நகோயா, என்னது நகோயா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஓகேவா? ஸோ அப்போ பத்தொன்பதாவது எடிஷன் எங்க நடந்ததுன்னு கேட்டாங்கன்னா வந்து ஹோங்சு சைனா. இருபதாவது எடிஷன் எங்க நடக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான் நகோயாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்க போகுது. ஓகேவா? ஸோ அப்போ ஒன்பதாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி ஹோங்சோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் பாருங்க. How many times the Asian Games have been held in India? இந்தியாவில் எத்தனை முறை ஆசிய விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றுள்ளன? எத்தனை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரெண்டு முறை நடந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. இது ரெண்டுமே ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஓகேங்களா? ஏஷியன் கேம்ஸ் ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை வாட்டி நடந்தது அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை வாட்டினா two times, nineteen fifty one, nineteen eighty two அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி இரண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினொன்றாவது கூறுங்க. The suggestion of organizing Asian Games was first made at dash conference. Okay, ஆசிய விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கான ஆலோசனை முதலில் டேஷில் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆசிய நாடுகளின் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு புதுடெல்லியில தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா வந்து இதை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பதினொன்றாவது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து A, so conference of Asian countries New Delhi in nineteen forty seven அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க, ஹாக்கி. இப்போ பார்க்க போறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கி. ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொத்த டோர்னமெண்ட் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபீல்டை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ பன்னெண்டாவது பாருங்க, Lady Ratan Tata Trophy is associated with which sport? Lady Ratan Tata Trophy எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னா வந்து ஸோ ஹாக்கியுடன் தொடர்புடையது. ஓகேங்களா? என்ன சார் டாபிக் எதுதான் போட்டிருக்கீங்க, அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ராஃபி தான் இருக்கும். ஆமாம், அதே தான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்க என்னது? So which of the following trophies is associated with the hockey? பின்வரும் கோப்பைகளில் எது ஹாக்கியுடன் தொடர்புடையது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க, ஸோ இந்த ரஞ்சி ட்ரோஃபி இது வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது. சந்தோஷ் ட்ரோஃபி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலுடன் தொடர்புடையது. ஸோ இந்த பாம்பே கோல்டு கப் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா வந்து ஸோ ஹாக்கியுடன் தொடர்புடையது. அப்போ பாம்பே தங்க கோப்பை எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஹாக்கி. அப்போ பதிமூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி பாம்பே தங்க கோப்பை. நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்க, With which of the following tournament is associated with hockey? பின்வரும் எந்த போட்டியுடன் ஹாக்கி தொடர்புடையது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரங்கசாமி கோப்பை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரங்கசாமி கப் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? So Rangasamy cup associated with which game அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ எதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கியுடன் தொடர்புடையது. ஸோ அப்போ பதினாலாவது ஆன்சர் என்னது? ஏ ரங்கசாமி கோப்பை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது பாருங்க. So which of the following country other than India has field hockey as its national sport? பின்வரும் நாடுகளில் இந்தியாவை தவிர வேற எந்த நாடு ஃபீல்ட் ஹாக்கியை தேசிய விளையாட்டாக கொண்டுள்ளது? ஓகேங்களா? ஸோ இந்தியனுடைய நேஷனல் கேம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா வந்து மேஜர் தயான் சந்த் அவர்கள் தான். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கியில நிறைய பல்வேறு சாதனைகள் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து OLYMPIC ல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டே வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஓகேவா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியாவினுடைய தேசிய விளையாட்டாக எது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்டை நாடான, ஓகேங்களா, ஒரு காலத்தில் இந்தியா கூட இருந்தாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்டை நாடாக இருக்காங்க அவங்க பாகிஸ்தான். பாகிஸ்தானை சார்ந்த அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஹாக்கியை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா நேஷனல் கேமாக வச்சிருக்காங்க. அதுதான் இங்க உங்களுக்கு கொஸ்டினை கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்தியாவை தவிர வேற எந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஹாக்கியை தேசிய விளையாட்டாக வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பதினஞ்சாவது கேன்சர் என்னது? பி பாகிஸ்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்குறது நம்ம கிரிக்கெட். கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாருக்கும் ஆன்சர் தெரியும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் என்ன ஏது அப்படின்றத சொல்லிடுறேன். ஓகேவா? அப்போ பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. With which of the following sport is Mithali Raj associated? Mithali Raj பின்வரும் எந்த விளையாட்டோடும் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரிக்கெட். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், உமன்ஸ் கிரிக்கெட் டீமினுடைய முன்னாள் கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. பல்வேறு சாதனைகள் வந்து பண்ண பண்ணாங்க. அப்போ பதினாறாவது கேன்சர் என்னது? பி கிரிக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க. What is the full name of L B W cricket? ஓகேங்களா? ஸோ மட்டைப்பந்தின் எல்பிடபிள்யூ முழு விரிவாக்கம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லெக் பிஃபோர் விக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது லெக் பிஃபோர் விக்கெட். எல்பிடபிள்யூனா உனக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ பதினேழாவது கேன்சர் என்னது? ஏ லெக் பிஃபோர் விக்கெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ பதினெட்டாவது பாருங்க. Who among the following was the first non British president of the M C C? ஓகேங்களா? மெல்போர்ன் கிரிக்கெட் கிளப் அப்படின்னு சொல்லுவாங்க. பின் வருபவர்களில் எம்சிசி முதல் பிரிட்டிஷ் அல்லாத தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குமார் சங்கக்காரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த குமார் சங்கக்காரா வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்ரீலங்கா நாட்டை சார்ந்தவர். ஒரு நல்ல ஒரு கேப்டனாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கிறார். ஓகேவா? ஸோ அப்போ பதினெட்டாவது கேன்சர் என்னது? சி குமார் சங்கக்காரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தொன்பதா பாருங்க. Who was the captain of Indian cricket team when India won the Cricket World Cup in nineteen eighty-three? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இந்திய கிரிக்கெட் உலக கோப்பையை வென்ற போது இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கபில் தேவ். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலக கோப்பை ஜெயிக்கும் போது அவருடைய வயசு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இருபத்தி நாலு. இந்த nineteen eighty three world cup வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஓவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்டி ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எத்தனை ஓவர்? சிக்ஸ்டி ஓவர். புரியுதுங்களா? அறுபது ஓவர் கிரிக்கெட் கோப்பையில தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்கன்னா வேர்ல்டு கப் ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி ஓவர் டுவெண்ட்டி ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ இருந்தது? அறுபது ஓவர். இப்படி கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அறுபது ஓவர், ஐம்பது ஓவர், இருபது ஓவர், இது மூணுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வின் பண்ண ஒரே டீம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அறுபது ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து nineteen eighty three. So fifty over வந்து பார்த்தீங்கன்னா வந்து two thousand eleven. So twenty twenty அப்படின் போது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவனில். ஓகேங்களா? இது வந்து டூ தௌசண்ட் லெவன், இது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன். ஐம்பது ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஸோ ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபது ஓவரில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வந்து ஸோ வின் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபதாவது பாருங்க. Sachin Tendulkar score his hundredth international cricket century against which team? ஓகேவா? சச்சின் டெண்டுல்கர் தனது நூறாவது சர்வதேச கிரிக்கெட் சதத்தை எந்த அணிக்கு எதிராக அடித்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பங்களாதேஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூறு சதத்தை அடித்த ஒரே ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நம்ம இவர் தான், சச்சின் டெண்டுல்கர் தான். மாஸ்டர் பிளாஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் மாஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தாரு. ஐம்பது வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இவருடைய சாதனை முறியடிக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விராட் கோலி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பாரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இருபதாவது ஆன்சர் என்னது? ஸோ சி பங்களாதேஷ் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து இருபத்தி ஒன்னாவது பாருங்க. When was the first Indian cricket club, the Calcutta Cricket Club, established? முதல் கிரிக்கெட் இந்திய cricket club Calcutta cricket club எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எப்போது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கிரிக்கெட் கிளப் இருந்தாலும் சரி, ஃபுட்பால் கிளப் இருந்தாலும் சரி, எங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ கல்கத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்தியாவை சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்தியாவில் கிரிக்கெட் கிளப், ஃபுட்பால் கிளப் ரெண்டுமே வந்து கல்கத்தால தான் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ இருபத்தொன்னாவது ஆன்சர் என்னது? டி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது பாருங்க. So silly point, slip and gully are terms used in dash. Silly point, slip மற்றும் கல்லி ஆகியவை எதில் பயன்படுத்தப்படும் சொற்கள் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரிக்கெட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்துறாங்க. ஓகேங்களா? சில்லி பாயிண்ட்னா உனக்கே தெரியும், ஸ்டெம் மேலே வைக்கிறது. ஸ்லிப் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீப்பர் பக்கத்தில் நிற்கிறது. கல்லி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் கிரிக்கெட் தான் கல்லி கிரிக்கெட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போ இருபத்தி ரெண்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி கிரிக்கெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. Identify the Indian batsman who scored three consecutive test centuries in his first three international cricket test matches. தனது முதல் மூன்று சர்வதேச கிரிக்கெட் டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ச்சியாக மூன்று டெஸ்ட் சதங்களை அடித்த இந்திய பேட்ஸ்மேனை குறிப்பிடுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது அசாருதீன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பின்னாடி எண்பதுல இருந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ். குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இவர் ரொம்ப ஃபேமஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஓகேவா? ஸோ அப்போ இருபத்தி மூணாவது ஆன்சர் என்னது? சி முகமது அசாருதீன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது பாருங்க. So who is the first batsman in history of cricket to score three O D I double centuries? Cricket வரலாற்றில் மூன்று ஒரு நாள் இரட்டை சதங்கள் அடித்த முதல் பேட்ஸ்மேன் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோஹித் சர்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணாங்க. ஓகேவா? அப்போ இருபத்தி நாலாவது ஆன்சர் என்னது? டி ரோஹித் சர்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எந்த பேட்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரட் அடிச்சாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சச்சின் டெண்டுல்கர். ஓகேங்களா? ஸோ சச்சின் டெண்டுல்கர் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் அடிச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ அப்போ இருபத்தி நாலாவது ஆன்சர் என்னது? ஸோ ஃபர்ஸ்ட் பேட்ஸ்மேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். இதே வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓடிஐ செஞ்சுரி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோஹித் சர்மா. நெக்ஸ்ட் இருபத்தஞ்சாவது பாருங்க. So which country won the first I C C men's T twenty cricket world cup title? முதல் ஐசிசி ஆண்கள் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் உலக கோப்பை பட்டத்தை வென்ற நாடு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியா. எந்த வருஷம் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் செவனில். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓகேவா? அப்போ இருபத்தஞ்சாவது ஆன்சர் என்னது? ஏ இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தாறாவது பாருங்க. Who is the first batsman to smash five hundred sixes in international cricket? சர்வதேச கிரிக்கெட்டில் ஐநூறு சிக்ஸர்களை அடித்த முதல் பேட்ஸ்மேன் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யாருன்னா த யூனிவர்சல் பாஸ் யாரு? Chris Gayle. West Indies West Indies டீமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்ந்தவர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. சிக்ஸர் மன்னன் கூட அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? அப்போ இருபத்தாறாவது ஆன்சர் என்னது? ஏ கிறிஸ் கெயில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, ஃபுட்பால். ஃபுட்பாலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு, பார்ப்போம். பாருங்க, Lionel Messi is related to which of the following sports? Lionel Messi பின்வரும் எந்த விளையாட்டோட தொடர்புடையவர் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ லியோனல் மெஸ்ஸி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஸோ அர்ஜென்டினா டீமினுடைய கேப்டன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கத்தாரில் நடந்த ஸோ ஃபுட்பால் ஃபைனல் கப்பில் ஃபைனல் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கப் வின் பண்ணுவார். யாருக்கு எதிராகனா பிரான்ஸுக்கு எதிராக. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு FIFA men's football player of the year அவார்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்னா வாங்கியிருக்காரு. ஸோ அர்ஜென்டினா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ இது பண்ணியிருக்காங்க, ஃபுட்பால் உலக கோப்பையை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ லியோனல் மெஸ்ஸி எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலுடன் தொடர்புடையவர். அப்போ இருபத்தி ஏழாவது ஆன்சர் என்னது? பி கால்பந்து அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இருபத்தெட்டாவது பாருங்க. Dash has won the FIFA men's football world cup the maximum number of times. Dash FIFA ஆண்கள் கால்பந்து உலக கோப்பையை அதிக முறை வென்றுள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரேசில். பிரேசில்ல ரொம்ப ஸ்டார் பிளேயர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்மர் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். ஓகேவா? ஸோ பிரேசில் எத்தனை வாட்டி வின் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அஞ்சு வாட்டி வின் பண்ணிருக்கு. அப்போ இருபத்தெட்டாவது ஆன்சர் என்னது? ஏ பிரேசில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தொன்பதாவது பாருங்க. Who among the following sportsman has a nickname C R seven? பின்வரும் விளையாட்டு வீரர்களில் யாருக்கு C R seven என்ற புனை பெயர் உள்ளது? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிறிஸ்டியானோ ரொனால்டோ, போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவர். ஸோ இவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா C R seven அப்படின்னு இருக்கு. அப்போ இருபத்தொன்பதாவது ஆன்சர் என்னது? ஸோ கிறிஸ்டியானோ ரொனால்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க. So which of the following competitions is associated with football? ஓகேவா? பின்வரும் எந்த போட்டி கால்பந்துடன் தொடர்புடையது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சந்தோஷ் ட்ரோஃபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சந்தோஷ் ட்ரோஃபி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா வந்து ஃபுட்பாலுடன் தொடர்புடையது. இது ரிப்பீட்டடா கேட்கிற கொஸ்டின். அப்போ முப்பதாவது ஆன்சர் என்னது? பி சந்தோஷ் ட்ரோஃபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அடுத்து முப்பத்தொன்னாவது பாருங்க. Which country has played every FIFA World Cup FIFA World Cup since it began? பின்வரும் எந்த நாடு FIFA கால்பந்து உலகக்கோப்பை தொடங்கியது முதல் விளையாடி கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? FIFA world cup start ஆனதுலேருந்து விளையாடுற ஒரே டீம் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரேசில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாடிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ பிரேசில் அவ்வளோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாடி ஸோ மொத்தம் எத்தனை கப் அடிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கப் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ முப்பத்தொன்னாவது கேன்சர் என்னது? ஸோ பி பிரேசில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Durand Cup is associated with which game அப்படின்னு சொல்லுவாங்க. டுரான் கோப்பை எந்த விளையாட்டோட தொடர்புடையது? எந்த விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட்பால். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபுட்பால் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷ் ட்ரோஃபி, டுரான் கப் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. நல்லா என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா படிச்சு வச்சுக்கோங்க. மொத்த ரெண்டாவது கேன்சர் என்னது? ஏ கால்பந்து. ஓகே, ஃபுட்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லான் டென்னிஸ். டென்னிஸ்னா ஒன்றும் கிடையாதுங்க. லான் டென்னிஸ்னா புதுசாக நினச்சிக்காதீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டென்னிஸ், நார்மல் டென்னிஸ் இருக்கு இல்லையா? நார்மல் டென்னிஸுடைய இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லான் டென்னிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல இருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். முப்பத்தி மூணாவது பாருங்க. With which of the following sports is the term double fault associated? பின்வரும் எந்த விளையாட்டுடன் டபுள் ஃபால்ட் என்ற சொல் தொடர்புடையது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டென்னிஸுடன் தொடர்புடையது தான் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முப்பத்தி மூணாவது கேன்சர் என்னது? ஏ டென்னிஸ். நெக்ஸ்ட் முப்பத்தி நாலாவது பாருங்க. So in which year table tennis was recognised as an Olympic sports? Table டென்னிஸில் எந்த ஆண்டு OLYMPIC விளையாட்டாக அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிச்சாங்க. ஸோ நம்ம ஊர்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரத் கமால் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. ஓகேங்களா? ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டென்னிஸ்ல ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது கூட என்ன பண்ணாருன்னா வாங்கினார். அப்போ முப்பத்தி நாலாவது கேன்சர் என்னது? பி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் டேபிள் டென்னிஸ் இது பண்ணாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தஞ்சா பாருங்க. Which of the following is not one of the Grand Slam tournaments of tennis? பின்வருவனற்றில் எது டென்னிஸின் கிராண்ட் ஸ்லாம் போட்டிகளில் ஒன்றல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் நாலு கிராண்ட் ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்திரேலியா ஓப்பன், பிரெஞ்சு ஓப்பன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விம்பிள்டன் ஓப்பன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஓப்பன் அப்படின்னு இருக்கு. ஸோ இதில் பாருங்க, பிரெஞ்சு ஓப்பன் இருக்கு, விம்பிள்டன் ஓப்பன் இருக்கு, ஆஸ்திரேலியா ஓப்பன் இருக்கு. எது வந்துருக்கணும்? அமெரிக்கன் ஓப்பன் வந்துருக்கணும். அதுக்கு பதிலாக வந்து கனடியன் ஓப்பன் இருக்கு. இந்த கனடியன் ஓப்பன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிராண்ட் ஸ்லாம் கிடையவே கிடையாது. அப்போ முப்பத்தஞ்சாவது கேன்சர் என்னது? எது கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா கனடியன் ஓப்பன் கிடையாது. அதுக்கு பதிலாக இருக்கக்கூடியது எது? ஸோ அமெரிக்கன் ஓப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தாறா பாருங்க. Which of the following tournaments of tennis is played on the clay court? பின்வரும் எந்த டென்னிஸ் போட்டிகளில் களிமண் மைதானத்தில் விளையாடப்படுகின்றன? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரெஞ்சு ஓப்பன்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறாங்க. இந்த பிரெஞ்சு ஓப்பனுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோலாண்ட் க்ரௌஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. என்னது? ரோலாண்ட் க்ரௌஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ முப்பத்தாறாவது கேன்சர் என்னது? ஏ ரோலாண்ட் க்ரௌஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? So next அடுத்த கொஸ்டின் பாருங்க, பாக்ஸிங். பாக்ஸிங்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் இருக்கு. So what is a boxing field called? குத்துச்சண்டை மைதானம் என்ன என்று அழைக்கப்படுகிறது? என்னன்னா ரிங் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? ரிங். மோதிரம் கிடையாது, ரிங் தான். தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? முப்பத்தேழாவது ஆன்சர் என்னது? ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, last question. Sushil Kumar won the Olympic medal for dash. எந்த விளையாட்டில் சுஷில் குமார் OLYMPIC பதக்கத்தை வென்றார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்லிங், மல்யுத்தத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வென்றார். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு OLYMPIC மெடல் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து two thousand eight Beijing Olympic, two thousand twelve London OLYMPIC ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ மெடல் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கிறார். ஓகேவா? அப்போ முப்பத்தெட்டாவது ஆன்சர் என்னது? ஸோ சி மல்யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மல்யுத்தம்னா என்னது? நம்ம ஊரில் குஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்கோம். ஸோ டோட்டலாக எவ்வளோ questions? Thirty eight questions. So almost வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். ஸோ முக்கியமானது எல்லாமே என்ன பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.